ஜனாதிபதி அனுரவை வாளுடன் சந்திக்க முற்பட்ட நபர் தவறான வார்த்தை பிரயோகத்தால் பொதுமக்களுடன் கடும் முறுகல் நிலை. திருகோணமலை கடல் பரப்பில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆளில்லா விமானம். இதற்கு முன்னும் இது நடந்துள்ளது. பாதுகாப்பு பிரிவினரின் பரபரப்பு தகவல்கள். உடனடி அமுலுக்கு வரும் வகையில் நாடளாவிய ரீதியில் ஆயுதப்படைகளுக்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அனுர நாட்டில் பலப்படுத்தப்பட போகும் விடயங்கள். முப்படையினருக்கும் விசேட வர்த்தமானி அழைப்பு. தனது சார்பிலும் தனது மக்கள் சார்பிலும் முன்னாள் இந்திய பிரதமர் மறைவுக்கு இரங்கலை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர நேரில் மன்மோகன் சிங் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய ரணில். 1000 மில்லியன் நட்டஈடு கோரி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல். கலவரமாகிய ஒருங்கிணைப்பு கூட்டத்தினால் வந்த வினை. ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவை சந்திக்க விரும்புவதாக கூறி வாளொன்றுடன் கலவரமாக நடந்து கொண்ட நபர் ஒருவர் பிலியந்தலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தலை தும்போவில பிரதேசத்தைச் சேர்ந்த 53 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் நேற்று முற்பகல் வாளுடன் ஜாலியகொட சந்தியில் வந்து அங்கிருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தைகளால் முரண்பட்டுள்ளார். இதனிடையே அருகில் இருந்தவர்களிடம் கடுமையான வார்த்தை பிரயோகம் செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமாரவை சந்திக்க விரும்புவதாகவும் இல்லையென்றால் கழுத்தை அறுத்து உயிரை மாய்த்துக் கொள்வதாகவும் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியில் ஏறி கலவரத்தில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பாக பிலியந்தலை காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமைகளை கட்டுப்படுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதன்படி அந்த நபரை 1990 வாசரி காவுவண்டி மூலம் சிகிச்சைக்காக களுபோவில போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை கடற்பரப்பில் ஆளில்லாத சிறிய ரக விமானம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானமே திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விமான எதிர்ப்பு பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஆளில்லாத விமானமே மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த ஆளில்லா விமானம் உள்நாட்டில் தயாரிக்கப்படவில்லை எனவும் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆளில்லா விமானம் இலங்கையின் முப்படைகளுக்கு சொந்தமானதில்லை என குறிப்பிட்டுள்ள அவர் ஆளில்லா விமான பயிற்சியின் போது தவறுதலாக இலங்கையின் கடற்பரப்பில் தரையிறங்கியிருக்கலாம் என தெரிவித்துள்ளார். குறித்த விமானத்தில் வெடிபொருட்கள் இல்லை எனவும் இதனால் இலங்கைக்கு எந்த பாதிப்பு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2022 இவ்வாறான ஆளில்லா விமானம் ஒன்று ஒடிசாவில் இருந்து இலங்கைக்கு வந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கடற்தொழிலாளர்கள் சிலர் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றிருந்த நிலையில் கடலில் மிதந்து கொண்டிருந்த ட்ரோன் ரக விமானம் ஒன்றை கண்டுள்ளனர். இதையடுத்து குறித்த ட்ரோன் விமானத்தை மீட்டு கரையில் கொண்டு வந்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் போலீசார் மற்றும் கடற்படையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் இந்த ட்ரோன் ரக விமானம் எந்த நாட்டை சேர்ந்தது எனவும் எந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்பட்டது என்பது குறித்தும் தற்போது வரை விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.
நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதப்படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். நேற்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் இலங்கை இராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் 12வது பிரிவின்படி ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய நாட்டில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் அது தொடர்பான உள்ளூர் நிலையங்களிலும் பொது ஒழுங்கை பேணுவதற்கு ஆயுதப்படைகள் அழைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் இரங்கல் தெரிவித்துள்ளார். எனது சார்பிலும் இலங்கை மக்கள் சார்பிலும் இந்திய குடியரசுக்கும் மன்மோகன் சிங்கின் குடும்பத்தாருக்கும் தனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2004 முதல் 2014 வரை இந்தியாவின் பிரதமராக அவர் செயல்படுத்திய கல்வி உரிமை சட்டம் மற்றும் மகாத்மா காந்தி தேசிய கிராமிய வேலைவாய்ப்பு செயல் திட்டம் போன்ற மாற்றத்துக்கான திட்டங்கள் என்பன சமத்துவம், தலையீடு தொடர்பிலான அவரது உறுதியான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றன. அவரது தன்னடக்கம், அறிவாற்றல் மற்றும் அரசு சேவைக்கான அர்ப்பணிப்பு ஆகியன நிச்சயமாக எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நிலையான முன்மாதிரியாகவும் ஊக்குவிப்பாகவும் அமையும். அவரது ஆத்மா சாந்தியடையட்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க புதுடில்லியிலுள்ள இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். புதுடில்லியிலுள்ள மன்மோகன் சிங்கின் வீட்டிற்கு சென்று இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியுடன் ரணில் விக்ரமசிங்கவும் ஓர் சுருக்கமான கலந்துரையாடலை மேற்கொண்டுள்ளார். அத்துடன் இந்திய முன்னாள் பிரதமரின் உடலுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்தும் அதேவேளையில் ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்களில் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டு வருகிறார். ஊடகங்களில் தன்னை பிரபலப்படுத்தும் நோக்கில் பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தும் அர்ச்சுனாவிற்கு எதிராக 1000 மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக கனி அபிவிருத்தி சபை தலைவர் வி. சகாதேவன்.
விட தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரவை வாளுடன் சந்திக்க முற்பட்ட நபர் தவறான வார்த்தை பிரயோகத்தால் பொதுமக்களுடன் கடும் முறுகல் நிலை. திருகோணமலை கடல் பரப்பில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆளில்லா விமானம். இதற்கு முன்னும் இது நடந்துள்ளது. பாதுகாப்பு பிரிவினரின் பரபரப்பு தகவல்கள். உடனடி அமுலுக்கு வரும் வகையில் நாடளாவிய ரீதியில் ஆயுத படைகளுக்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அனுர நாட்டில் பலப்படுத்தப்பட போகும் விடயங்கள். முப்படையினருக்கும் விசேட வர்த்தமானி அழைப்பு. தனது சார்பிலும் தனது மக்கள் சார்பிலும் முன்னாள் இந்திய பிரதமர் மறைவுக்கு இரங்கலை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர நேரில் மன்மோகன் சிங் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய ரணில். 1000 மில்லியன் நட்டஈடு கோரி பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல். கலவரமாகிய ஒருங்கிணைப்பு கூட்டத்தினால் வந்த வினை.